Morning friends, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துலேயும் கீழ்த்தரத்துலேயும் அதிகமான பூக்கள் பெறுவதற்கு குச்சி புண்ணாக்கு, அதாவது புண்ணாக்கு வகையிலே வந்து அரைச்சி குச்சி குச்சியாக வச்சுருப்பாங்க. அந்த புண்ணாக்கை தான் நாம் உரமாக கொடுத்து இவ்வளோ பூக்கள் வந்து எப்படி பெறுறோம் அப்படின்ற வீடியோ பார்க்க போகிறோம். அவ்வளவு மகசூல் தருதுங்க. இந்த டிப்ஸை வந்து நீங்களும் எடுத்துக்கோங்க. நான் 15 உரங்களில் இந்த குச்சி புண்ணாக்கு உரமும் ஒன்று. வெறும் தூளாகவும் நம்ம வாங்கலாம், வெறுமனவும் நம்ம இப்படி இது மாதிரி வச்சு பயன்பெறலாம். இந்த பதிவுக்குள்ளே நம்ம போகலாம். இவ்வளவு க்யூட் க்யூட்டான பூக்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி பூத்த ஃப்ரெஷ்ஷான இந்த தட்டில் வச்சுருக்க ஃபுல்லாக இன்றைக்கி மாடி தோட்டத்துலேயும் கீழ்த்தரத்துலேயும் பூத்த பூக்கள்ங்க. அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு நல்லா இருக்குது. ஒவ்வொன்றும் அப்படியே ரசிப்புத்தன்மையோடு நம்மளுக்கு கிடைச்ச ஹார்ட் ஒர்க்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நான் கொடுக்கக்கூடிய 15 உரங்களில் ஒவ்வொரு உரமாக வந்து நான் டெய்லி ஒரு நாள் விட்டு விட்டு உரங்களை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறையா மொட்டுக்களும் நிறையா இது மாதிரி பூக்களும் இங்கே பாருங்கள், அவ்வளவு கொத்து கொத்தாக வந்து பூக்கள் வந்து நீங்களே தெரியும். ஒரு கொத்துலேயே வந்து எத்தனை மொட்டுக்கள்னு தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த 95% வந்து எனக்கு வந்து ஒர்த்தாகுது. ஏன்னா நம்ம கொடுக்குறக்கூடிய உரங்கள்னால தான் நம்ம பூக்களும் காய்கறிகளும் அதிகமாக பெற முடியும். இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு கொத்துலேயே வந்து கட் பண்ணி விட்டு உரங்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து நான் வைக்கிற உரங்களில் ஒரு லிஸ்ட்டு இப்போ இன்றைக்கி ஒரு லிஸ்ட்டு. இங்கே பாருங்கள், மொட்டுக்களும் இது மாதிரி நல்லா வந்து அதிகமாக வந்து விடும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையும் மொட்டுக்கள் நிறையா இருக்குது. வாங்க, அந்த என்ன உரம் வைக்கிறேன், நான் கொடுக்கக்கூடிய 15 உரங்களில் இதுவும் ஒன்று. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இது வந்து கடலை புண்ணாக்கு இப்படி அரைச்சி குச்சி குச்சியாக வரும், இல்லாட்டி உதிரியாக வரும். அவ்வளவு இது மாடுக்கெல்லாம் போடுவாங்க, நல்லா பால் கொடுக்கும். அதனால் இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம செடிக்கு வந்து இது சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். 45 ருபீஸ் 50 ருபீஸ்க்குள்ளே தான் வரும் இது 1 kg. அதனால் கண்டிப்பாக இதுவும் நான் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இதை வைப்பேன். இங்கே பாருங்கள், குச்சி குச்சியாக இருக்குது. இது குச்சி கடலை புண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம சும்மா ஒரு செடிக்கு நல்லா தோண்டி விட்டுட்டு இப்படி நம்ம என்ன பண்ணணும், இப்படி ஆழமாக தோண்டிடணும். ஏன்னா இதை வந்து நம்மளுக்கு மண்புழு வந்து சாப்பிட்டு தான் வந்து அது மண்புழு உரத்தை வந்து கொடுக்கும். அதனால் இப்படி தோண்டிட்டு சும்மா வேருக்கு கொஞ்சம் பகுதியில் தள்ளி வச்சுட்டு சும்மா ஒரு 5 5 பீஸு போட்டு என்ன பண்ணிடணும், போட்டேன்னா மூடி வச்சிடணும். இது ஒரு மெத்தடு. இந்த கடலை புண்ணாக்கை வந்து ஊற வச்சு 3 நாள் கழித்து நான் போடுவேன். அந்த தண்ணியை மட்டும் நல்லா கலக்கி விட்டு நான் போடுவேன். இப்போ மூடிட்டேன். இப்போ பாருங்களேன், மண்புழு வந்து நம்ம இதில் இருக்கான்னு செக் பண்ணலாம்.
அந்த வாடைக்கு வந்து அந்த மண்புழுவே வந்து வந்து திங்க வரும். இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து தரமாக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அங்கே பாருங்கள், வந்திருக்கா மண்புழு. இப்போ நான் வச்ச வந்து இந்த மண்புழு வந்து வந்து தின்றும். அந்த நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா தொளிச்சு விட்றணும். அந்த சத்தை வந்து இதுக்கு வந்து உரம் மண்புழுக்கு வந்து நம்ம போடுறோம் உரங்கள். ஓகேவா? இந்த மண்புழு வந்து அழகாக வந்து அப்படியே அதை வந்து நான் மூடி வச்சுற இடத்துலையே வந்து நல்லா அப்படியே வந்து அது உள்ளுக்குள்ளே நுழைஞ்சிரும். அதான் நுழைஞ்சிரும். இங்கே பாருங்கள், மூடி விட்டுறேன். இது வந்து நல்லா என்ன பண்ணிடும், அது நல்லா தண்ணி தெளித்து விட்டோன்னா ஊறிடும்ல. நம்ம ஊற வச்சு ஒவ்வொரு ஸ்பூன் வைக்கலாம் தூளானது கடலை புண்ணாக்க. இப்படி வந்து நம்ம இந்த இதையும் ஒவ்வொரு ஸ்பூன் வைக்கலாம். இது மாதிரி வச்சோம்னா அழகாக இது மாதிரி நம்மளுக்கு பூக்கள் வந்து நல்லா கிடைக்கும். இங்கே பாருங்கள், மொட்டுக்கள் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த செடி நல்லா நல்லா எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா ஒவ்வொருல. இங்கே பாருங்கள், இதே எங்கள் ப்ரூஃபு. கடலை புண்ணாக்கு வைக்கணும் 15 நாளைக்கு ஒரு தடவை. எதுவும் உரங்கள் கட் பண்ணி விட்டுட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி அழகான பூக்கள். வாங்க, இன்னொரு இப்போ இந்த பூ இந்த செம்பருத்திக்கு நம்ம வைக்கிறோம். இப்படி நம்ம தோண்டி விட்டு இப்படி போடணும், அவ்வளோதான். இது வந்து நம்ம ஏன் இப்படி தோண்டி விட்டு முன்ன மண்ணை போடுறோம்னா, எலி இருக்குது, எலி அணில் அதை நோண்டி தின்றும். அதனால் இதுக்கு ஒரு 10 போட்டு இப்படி மூடிடுவேன். மூடிட்டு நம்ம தண்ணி தெளித்து விட்றணும். தண்ணி தெளித்து விட்டாலே இந்த கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் 45 ரூபாய்க்கு வாங்கி வாரத்துக்கு ஒரு நாள் அப்பப்போ டேஸ்ட்டை மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அதில் வந்து மண்புழு உரம் இருக்கான்னு செக் பண்ணி இப்போ இதுலேயும் பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த செடிக்கும் வச்சிட்டோம். இதில் நம்ம வந்து காலையில் வெள்ளனா வந்தால் மண்புழுக்கள் வந்து மேலே சாப்பிட்டு அப்படி போகிறத பார்க்கலாம். அப்படியே மேலே அப்படி தெரியும் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். இப்போ 2 செடிக்கு கொடுத்துட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா வந்து பூக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டேன். அதுக்கடுத்து வந்து இதுக்கும் வச்சு நல்லா நல்லா தலையுது. இப்போ வந்து இன்னொரு செடிக்கு வைக்க போகிறோம். இங்கே வந்து ட்ராகன் ஃப்ரூட் செடிக்கு கொஞ்சம் போடுறோம். சும்மா ஒரு 5-5 பீஸ் போட்டுட்டு நம்ம ஊற வைக்க நேரம் இல்லாதனால கண்டிப்பாக வந்து நல்லா தலையும். இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து நல்லா சாஞ்சிருக்காங்க நேற்று மழை பெஞ்சனால. இங்கே பாருங்க, நல்லா ஒரு கொத்து தான். இங்கே பாருங்க, இதுக்கு நம்ம வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம சப்போட்டா இதில் இந்த நல்லா மண்புழு வந்து நிறையா வந்து கிடக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இந்த மண்புழு இருக்குது, இருக்கா தெரியுதா? அதுக்கடுத்து இங்கிட்டு இதில் தோண்டினா நிறையா இருக்கும்.
மண்புழு இருந்தாலே வந்து அந்த செடிகள் வந்து நல்லா வளத்தோடு வாழும். இப்போ இந்த மண்புழுக்கு தான் நம்ம உரங்கள் போடுறோம். இது வந்து நம்ம சாப்பிட்டு மக்க வச்சாதான். இங்கே பாருங்க, இந்த குட்டி குட்டியாக இருக்குது, கையில் இருக்கா மண்புழுக்கள். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மண்புழுக்கள் தான் நம்ம உரமாக வைக்கிறோம். இதை நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா மக்கி இது மாதிரி இது சப்போட்டா இங்கே பாருங்க, மாடி தோட்டத்தில் வந்து நல்லா பூ வைக்கிது. இங்கே பாருங்க, இதுக்கு பேர் வந்து குச்சி புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா பூக்கள் வந்து வைக்கிது. இங்கே பாருங்க, காய் நல்லா பெருக்கும். காய்கள் வந்து நல்லா பெருக்கிறதுக்கு நம்ம இந்த புண்ணாக்கு யூஸ் பண்ணலாம். முட்டுக்களும் விடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ சப்போட்டாவுக்கு நம்ம வச்சுட்டோம். இப்போ மாதுளம்பழம் நிறையா பிஞ்சு விடுது. பட்டு அப்படியே 20 20 அந்த பிஞ்சு வந்து உதிர்ந்துருது, சத்தே இல்லாமல். அதனால் நம்ம பெருங்காயத்தூள் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா பெருங்காயத்தை வாங்கி கட்டி பெருங்காயத்தை நம்ம இது பண்ணி ஊற போட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றி விட்டால் அந்த நம்ம பிஞ்சு வந்து உதிராமல் இருக்க பாதுகாக்கலாம். இப்போ வந்து மாதுளைக்கு வைக்கிறோம். இந்த அப்படி தோண்டிட்டு இங்கே வரும் மாதுளஞ்செடிக்கு போட்டு மூடிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பேர் வந்து குச்சி புண்ணாக்கு. நம்ம இப்படி வந்து மாற்றி மாற்றி வந்து உரங்கள் கொடுத்தா இது மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ப்ரூஃபு ஒரு 8 9 10 மொட்டு இருக்குங்க ஒரே இதில். பார்த்திங்களா, கடலை புண்ணாக்கு நான் கொடுக்குற ஒரு 15 லிஸ்ட்டில் இன்றைக்கி ஒன்று உரங்கள். இங்கே பாருங்கள், நீங்களே நான் ப்ரூஃபை காட்டுறேன், எத்தனை மொட்டுக்கள்னு பாருங்கள். இந்த பூ மலர்ந்துருக்கு, அதுக்கடியில் வந்து 6 6 7 மொட்டுக்கள்ங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி நம்ம இந்த குச்சி புண்ணாக்கு இல்லாட்டி புண்ணாக்கு வந்து ஊற வச்சோ இல்லாட்டி டைரெக்டாக ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நம்ம செடிக்கு வந்து தோண்டி விட்டு வச்சோம்னா நம்ம மண்புழுக்கள் வந்து நல்லா சாப்பிட்டு அதை மக்கி நம்மளுக்கு மண்புழு உரங்கள் கிடைக்கும். வெண்டைக்காய் ஒன்று மட்டும் பூ விடுறா வெண்டைக்காய். இப்போ இதுக்கு வந்து நம்ம தோண்டி தோண்ட முடியாட்டி கொஞ்சம் மண் எடுத்து போட்டு மூடி வச்சிடணும். பாருங்க, அவ்வளவு பொக்கையாட்டம் பூக்குது பாருங்க. இது வந்து இந்த உரங்கள் 15 நாளைக்கு ஒரு தடவை இதை நான் கொடுப்பேன். மாற்றி மாற்றி அந்த எழுதி வச்சுக்கிருவேன் நோட்டில். 15 நாளைக்கு ஒரு தடவை என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு. அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் ப்ரூஃபு நான் கொடுக்கக்கூடிய உரங்கள். பாருங்க, இதெல்லாம் வந்து அவ்வளோ தலை தலை தலைன்னு தலையிறா பாருங்க. செம்பருத்தி கட்டிங் தான். ஒரு உரம் மட்டும் கொடுத்துட்டோம் நல்லா வந்துடும் அப்படின்னு இருக்கவே கூடாது. மாற்றி மாற்றி வந்து நம்ம இப்போ வந்து ரெட் கலர் டிசம்பர் கொடுக்க போகிறோம். இப்படி தோண்டிடணும். தோண்டிட்டு இந்த உரங்கள் வந்து நம்ம மண்புழுக்கள் வந்து சாப்பிடும். சாப்பிட்டு தான் நம்மளுக்கு அந்த கழிவுகள் மூலமாக சத்துக்கள் கிடைக்கும். இப்போ நல்லா தோண்டி விட்டுட்டோம். இங்கே பாருங்கள், ரெட் கலர் டிசம்பருக்கும் இந்த இபோவியாக்கு வைக்கிறேன். அவ்வளோதான், மூடிடணுங்க. இதுவும் பாருங்கள், இப்படி போட்டுட்டு தெரியுதா, மூடிடணும். மண்ணை வச்சு மூடிடணும். பாருங்கங்க, உண்மையிலேங்க கெமிக்கல் உரம் பயன்படுத்தாமல் நம்ம வீட்டு கழிவுகளை வந்து நம்ம வாழைப்பழ தொலியோ காய்கறி தொலியோ நல்லா மக்க வச்சு அப்புறம் தண்ணியில் ஊற போட்டோ அந்த புண்ணாக்கு கரைசல், வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் நம்ம தொளிச்சு விட்டு அப்படியே நம்ம எப்படி நம்ம குழந்தைகளை பார்த்து பார்த்து சிவப்பாகணும், ஒவ்வொரு பொடியும் வாங்கி நல்லா அதுகளை குளிப்பாட்டி சின்ன பிள்ளையில நல்ல ஒரு சத்தான உணவு கொடுக்குறோமோ அதே மாதிரி தாங்க செடியும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரெட் கலர் டிசம்பரு. அவ்வளோ ஒரு க்யூட்டான ரேர் வெரைட்டி. இதுக்கும் இன்றைக்கி சத்துக்கள் வந்து கொடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா பூ ஒன்றும் தலை அந்த இலைகளை பாருங்களேன். இதுக்காண்டியே இந்த பதிவு போடலாம். அப்படியே நல்லா தலை தலைன்னு தழைஞ்சு எனக்கு வந்து thanks சொல்லுது. நான் வந்து டேஸ்ட்டாக மாற்றி மாற்றி கொடுத்துருக்கத thanks சொல்லுது பாருங்கள். ஃபுல்லாக தளிர் மொட்டுக்கள் வந்து இது மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆமாம், ரெட் கலர் டிசம்பரு நீங்கள் கிடச்சா வாங்கி வைங்க, ஆன்லைனில் கிடைக்கும். இதான் மொட்டுக்கள். மொட்டுக்கள் விட்ட பிறகு இது வந்து காஞ்சிட்டு விதைகள் உருவாக மாட்டுது. பட் இது மாதிரி தான் வருது. இந்த பார்த்தீங்களா, காஞ்சின்னா விதை இருக்க மாட்டுது. ஹைப்ரிட் வகையோ என்னன்னு தெரியல. பட் எனக்கு வாங்கினதுலேருந்து அவ்வளவு மகசூல் தருது. இது கடலை புண்ணாக்கு. இதுக்கும் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை. இன்னொரு செடிக்கு அலமண்டா கொடுத்துட்டோம். இது வந்து கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது இலை, அது என்னன்னு பார்க்கணும். அதனால் இதுக்கு கொஞ்சம் சத்து கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து வந்து நம்ம செம்பருத்திக்கு அப்படியே மூடி விட்டுறணும். பாருங்கள், ஒரு பூ ஒன்று எப்படி பூத்திருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் நான் ஒரு தொட்டிலையும் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, மொட்டுக்கள் பாருங்கள். மொட்டுக்கள் பார்த்தீங்களா? இந்த இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, மாற்றி மாற்றி டேஸ்ட்டை மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆமாம், வெள்ளைப்பூச்சி இந்த வருங்களே, வெள்ளைப்பூச்சி இருந்தால் அப்படி மண்ணை வச்சு தடவி இப்படி நல்லா இது பண்ணி அந்த இடத்துல வந்து கொஞ்சோன்னு மண்ணை வச்சு அப்படி தேய்ச்சி விட்டுறணும். அப்புறம் மறுபடியும் இந்த வெள்ளைப்பூச்சி வராது. பாருங்கள், ஒரு காம்பு ஒன்று இப்படி நீளமாக இருக்குது பாருங்க. அதுக்கடுத்து ஒரே தொட்டியில் தான் இங்கே பாருங்கள் காம்பு, இந்த பூ. அதனால் கடலை புண்ணாக்கு நீங்களும் கொடுத்து பயன்பெறுங்க. இந்த குச்சி புண்ணாக்குன்னு கேட்டாலே நம்மளுக்கு இது வரும். இப்போ வந்து மல்லிகைப்பூ செடிக்கு வைக்கிறேன். மல்லிகைப்பூ செடிக்கு வச்சுட்டேன். அது அங்கிட்ட இருக்குது பூ. ஆமாம், நம்ம பறிக்கணும். அதுக்கடுத்து நம்ம பவளமல்லிக்கு வைக்கிறோம். பவளமல்லி வந்து காலையிலே வந்து உதிர்ந்துடும். இங்கே பாருங்க, தொட்டோன்னே உதிர்ந்துருச்சு. காலையிலே வந்து பறிச்சிடணும். பவளமல்லிக்கு வச்சுட்டேன். நல்லா இது மாதிரி மொட்டுக்கள் விடுறா பாருங்க. இங்கே பாருங்க, பவளமல்லி நல்லா தலையிறா மொட்டுக்கள் பாருங்கள் பவளமல்லி. இந்த மாதிரி இது மாதிரி கடலை புண்ணாக்கு, குச்சி கடலை புண்ணாக்கு இல்லாட்டி உதிரியை வாங்கி நீங்களும் இது மாதிரி நல்லா அறுவடை பண்ணலாம். இங்கே பாருங்க, இப்போ மல்லிகைப்பூ இங்கே பாருங்க, குண்டு மல்லிங்க. இங்கே பாருங்க, மொட்டை பாருங்க, எத்தனை 6 மொட்டு ஒரு இதுலையே. இது மாதிரி நீக்கணும். பூக்கள் வந்து அதிகமாக நம்ம பெறுறதுக்கு கண்டிப்பாக கடலை புண்ணாக்கு கரைசலை வைங்க. பவளமல்லி ஏற்கனவே காட்டினேன். இங்கே பாருங்க, இது மாதிரி அழகழகாக நம்ம மகசூல் பெறலாம். கடலை புண்ணாக்கு, குச்சி கடலை புண்ணாக்கு, இல்லாட்டி கடலை புண்ணாக்கு. இங்கே பாருங்க, இந்த பிச்சியெல்லாம் வந்து நல்லா தலையுது. இங்க பாருங்க. இது மாதிரி நீங்களும் வந்து பூக்கள் அதிகமாக பெற்று கீரைகள் அதிகமாக படணும் அப்படின்னா கடலை புண்ணாக்கு வாங்கி ஒவ்வொரு ஸ்பூனும் ஊற வச்சு வைக்கலாம். இல்லாட்டி டைரெக்டாக வச்சு வைக்கலாம். இன்றைக்கி எனக்கு நேரம் இல்லை, அதனால் டைரெக்டாக வச்சுட்டேன். இது ஒரு மெத்தடு. ஊற போட்டு நம்ம ஊற போட்டும் வைக்கலாம். இந்த கடலை புண்ணாக்கு இந்த உரம் வந்து வைக்கிறனால அவ்வளவு மகசூல் தருதுங்க. அதனால் இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பூக்களும் கீரைகளும் பழங்களும் நீங்கள் அதிகமாக பெறலாம். கடலை புண்ணாக்கு, அதாவது குச்சி கடலை புண்ணாக்கு இல்லாட்டி உதிரியாக கிடைக்கும். இதை ஊற வச்சு மொதல் நாள் ஊற வச்சு அடுத்த நாள் ஒவ்வொரு ஸ்பூனு தோண்டி விட்டு வைக்கலாம். இது வந்து மண் புழுக்கள் தான். மண் புழுக்களுக்கு வந்து நம்ம உரமாக வைக்கிறோம். கண்டிப்பாக அது வந்து நல்லா சாப்பிட்டு மக்க வச்சு நம்மளுக்கு மண்புழு உரங்கள் வந்து அந்த செடியிலே தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.